நீங்கள் இணைந்திருப்பது யாவரும் நல நிகழ்ச்சியினூடாக. இன்னைக்கு நாங்க எதை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னா, சூயிங்கம் சாப்பிடுவதில் இவ்வளவு ஆரோக்கிய நன்மைகள் இருக்கின்றதா, இனிமேல் மிஸ் பண்ணாதீங்க என்ற அளவுல இந்த சுவிங்கத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த சூயிங்கம் சாப்பிடுறதால ஏற்படுகிற நன்மைகளை பற்றி தான் நாங்க பார்க்க போறோம். பொதுவாகவே சூயிங்கம் சாப்பிடுவதை தற்காலத்தில் பெரும்பாலானவர்கள் வழக்கமாக வைத்திருக்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் சூயிங்கம் சாப்பிடுவதால் வாய் துர்நாற்றத்திற்கு தீர்வு கிடைப்பதுடன் புத்துணர்வாக உணர முடிவதுடன் அதன் காரணமாக பலரும் சூயிங்கம் சாப்பிடுவதை அதிகம் விரும்புகின்றார்கள். ஆனால் இந்த சூயிங்கம் சாப்பிடுவது உடல் ஆரோக்கியத்திற்கும் வாய் சுகாதாரத்திற்கும் பெருமளவான நன்மைகள் கொடுக்கும் என்றால் உங்களால் நம்ப முடிகின்றதா? ஆம், சுவிங்கத்தில் ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கின்றது. இது தொடர்பில் விளக்கமாகத்தான் இந்த பதிவில் நாங்க பார்க்க போறோம். சூயிங்கம் சாப்பிடுவதன் நன்மைகள். சூயிங்கம் சாப்பிடும் போது உமிழ்நீர் உற்பத்தி அதிகரிப்பதன் மூலமாகவே செரிமான அமைப்பு தூண்டப்படுகின்றது. இது வயிற்றில் உள்ள அமிலத்தை சமநிலைப்படுத்த உதவுகின்றதன் காரணமாக நெஞ்செரிச்சலை தடுக்க துணை புரிகின்றது. அதே போல சுவிங்கத்தில் பெரும்பாலும் சர்க்கரை காணப்படுவதால் அதனை அதிகமாக சாப்பிடக்கூடாது என்பது பெரும்பாலானவர்களின் கருத்தாக இருக்கின்றது. எனினும் சர்க்கரை இல்லாத சுவிங்கமும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தால் அவற்றை சாப்பிடுவது நன்மை பயக்கும் என்று கூட நாங்க பார்க்கலாம். சூயிங்கம் சாப்பிடும் போது அதிக அளவிலான உமிழ்நீர் சுரப்பதனால் வாயில் காணப்படும் கெட்ட பாக்டீரியாக்களால் வெளியிடப்படும் ஆபத்தான அமிலங்களை சூயிங்கம் சமநிலையில் வைப்பதற்கு பெரிதும் உதவுகின்றது. அது மட்டுமில்லாமல் சூயிங்கம் சாப்பிடுவதால் வாயில் உள்ள உணவு துகள்களை நீக்கி வாய் சுகாதாரத்தை பேணவும் பெரிதும் துணை புரிகின்றது. வாயில் உமிழ்நீர் உற்பத்தி அதிகமாக இருப்பது பற்கள் மற்றும் ஈறு தொடர்பான நோய்களிலிருந்து பாதுகாப்பு வழங்குகின்றதாம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம். முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
சர்க்கரை இல்லாத சுவிங்கம் சாப்பிடுவதால் வாயில் உள்ள உணவு துகள்கள் அல்லது பாக்டீரியாக்களை அழிப்பதன் காரணமாக வாய் துர்நாற்றம் ஏற்படுவது தடுக்கப்படுவதுடன் சுவாசத்தையும் சீராகவும் புத்துணர்வுடனும் வைத்துக் கொள்ள உதவுகின்றதாம். அது மட்டுமில்லாமல் புகைப்பழக்கம் கொண்டவர்களுக்கு புகைப்பிடித்தல் உணர்வை குறைப்பதற்கும் சுவிங்கம் சாப்பிடுவது பெரிதும் ஒரு உதவியாக காணப்படுகின்றது. அது மட்டுமன்றி பற்கள் மற்றும் ஈறுகளின் மீது படியும் ஒரு ஒட்டும் தன்மை கொண்ட பாக்டீரியாக்களான பிளேக் எனப்படும் பாக்டீரியா தாக்கத்தில் இருந்து இந்த சுவிங்கம் சாப்பிடுவது மிகவும் பாதுகாப்பை கொடுக்கின்றதாம். இந்த பாக்டீரியா தாக்கம் குறித்து கவனிக்காமல் விட்டால் பற்சிதைவு மற்றும் ஈறுகள் சம்பந்தமான ஆரோக்கிய பிரச்சனைகளும் ஏற்படுத்தும். இதற்கு ஒரு சிறந்த தீர்வாக சுவிங்கம் காணப்படுகின்றது. சர்க்கரை இல்லாத சுவிங்கத்தில் காணப்படும் சைலிட்டால் என்ற இயற்கை இனிப்பானது பற்களின் எனாமலை பாதுகாப்பதுடன் பற்சிதைவில் இருந்து பாதுகாப்பு கொடுக்கின்றதா. நெஞ்செரிச்சல் மற்றும் ஆசிட் ரிஃப்ளக்ஸ் போன்ற அறிகுறிகளின் பிரச்சனைகளிலிருந்து பாதுகாப்பு கொடுப்பதுடன் மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை குறைப்பதிலும் சுவிங்கம் சாப்பிடுவது பெரிதும் ஒரு பங்கை வகிக்கின்றது. சுவிங்கம் சாப்பிடும் போது மூளைக்கு செல்லும் இரத்த ஓட்டம் அதிகரிக்கிறது மற்றும் நரம்பு அமைப்புகள் தூண்டப்படுகின்றது. இதனால் புத்துணர்வு மற்றும் ஆற்றல் அதிகரிக்கின்றதா. இன்றைக்கு நாங்க சுவிங்கம் சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய நன்மையை பற்றி பார்த்திருந்தோம். அதே போல இன்னும் ஒரு யாவரும் நலம் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் நிலுஜா.